அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல இரண்டாவது மாதமா வரக்கூடியது பிப்ரவரி. இந்த பிப்ரவரி மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத அந்த பதிவுல நம்ம கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இந்த பதிவு செக்மெண்ட் வைஸா நான் பிரிச்சிருக்கேன். ஸோ எல்லாத்துக்கும் தனித்தனியா நான் டைம் லைனும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த டாப்பிக்கை பார்க்கணுமோ அது மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்க நேரத்தை விரயம் பண்ணாம உங்களுக்கு எதை பார்க்கணுமோ அதை மட்டும் டச் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி நான் டாபிக் வைஸா பிரிச்சு வச்சிருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல பிப்ரவரி மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் இந்த பிளானட் போர்ஷன்லாம் அனலைஸ் பண்ணோம்னா மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாம் பார்த்தோம்னா இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல டிராவல் பண்ணும். அப்புறம் பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகும். ஸோ பத்து பதினொன்னு இந்த தொடர்புல தான் வந்து இந்த மாத கிரகங்கள்லாம் டிராவல் பண்ணுது. இதுல வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதத்துல முதல் இருபத்தி மூன்று நாட்கள் நம்முடைய ராசிநாதனாகிய செவ்வாய் உச்சமா இருப்பார். மகர வீட்டுல உச்சமா இருப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் இருபத்தி மூணு நாள் ராசிநாதன் வலுத்துறாரு. ஸ்ட்ராங்கான மைண்ட் செட் கிடைச்சிரும், குழப்பங்கள் குறையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல இந்த மாதத்துல பனிரெண்டாம் தேதி சூரியன் கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவாரு. சூரியன் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட போய் இணைகிறாரு, கிரகணம் ஆகுறாரு. சோ அது ஒரு குற்றம். அதே போல அடுத்தது நம்ம பாக்குறது சுக்கிரன் கரெக்டா எட்டாம் தேதியே நம்முடைய ராசிக்கு பத்துல இருந்து பதினொன்றுக்கு டிரான்சிட் ஆகி ராகுவோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. அதுவும் ஒரு குற்றம். அதே போல வந்து பார்க்கும்போது மாதத்தோட ஆரம்பத்துல மூன்றாம் தேதியே புதன் வந்து ராகுவோட போய் இணைஞ்சிடுறாரு பதினோராம் இடத்துல. சோ மாத கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா கிரகணம் ஆகுது, ராகுவோட போய் இணையுது. ஆனா ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதே போல பதினோராம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல பாசிட்டிவான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ உண்டு. சில விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும். அதை நான் இப்போ டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதலாவதா தொழில் உத்தியோகத்துக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேஜரா எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபர்ஸ்ட் உத்தியோகத்தை நம்ம அனலைஸ் பண்ணோம்னா உத்தியோகத்துல உயர்வு உண்டு, சம்பள உயர்வு உண்டு, உத்தியோகம் சார்ந்த வகையில சுப மாற்றம் உண்டு, பிரச்சனைகள்லாம் குறையும், உத்தியோகத்துல நல்ல ஏற்றம் உண்டு, உத்தியோகத்துல எதுவும் மேஜரா ட்ரிபிளா இல்ல. ஆறாம் அதிபதி நமக்கு ராகுவோட போய் இணைந்து கிரகணம் ஆகுறதுனால சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். நீ வேலை பார்க்குற இடத்துல சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். அது மட்டும் நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. தொழிலை பொறுத்த வரைக்கும் முதல் இருபத்தி மூன்று நாட்கள்ல எதுவும் மேஜரா ட்ரபிள் வந்துராது. தொழில ஒரு ஏற்றம், ஒரு நல்ல மாற்றம்லாம் டெஃபினட்டா உண்டு. முதல் இருபத்தி மூணு நாள் செவ்வாய் உச்சமா இருப்பாரு. ஸோ அது வரைக்கும் தொழில பெரிய அளவுல பிரஷரான அமைப்பு எதுவும் வந்துராது. அதே போல வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வருது. ராகு பதினொன்னுல இருக்கிறது யோகம் தான். ஆனா எல்லா கிரகத்தையும் கிரகணம் பண்றாரு. ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, அதே போல வந்து பார்த்தோம்னா ஐந்தாம் அதிபதி, இந்த கிரகத்தெல்லாம் வந்து கிரகணம் பண்ணிடுறாரு. இது கொஞ்சம் மைனஸ் தான். இருப்பினும் தனலாபம் சிறப்பா இருக்கும். தொழில ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. தொழில் ரீதியா எதுவும் பெருசா குறையா எதுவும் தெரியல. புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியா பண்றீங்கன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி எதுலயும் போய் லாக் ஆயிட வேண்டாம். ஸோ அது நான் போன மாதிரிலேயும் உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்திருந்தேன். இந்த மாதமும் அப்படிதான் இருக்கு. ஸோ பெருசா இன்வெஸ்ட் பண்ணி போய் எதுலயும் லாக் ஆயிடாதீங்க. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு இது ஃபேவரா இருக்கு. எனவே தொழில் உத்தியோகத்துல மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லை, உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. இந்த பிப்ரவரி மந்த்தும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு.
அடுத்து பொருளாதாரம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பதினொன்னுல வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்துடுது. எனவே தனலாபம் சிறப்பா இருக்கும். கையில கையிருப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். தேவைகள் எண்ணங்கள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். அதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் கிடைச்சிரும். இருப்பினும் தொடர் விரைய செலவுகள் அதிகமா இருக்கும். ஃபேமிலி, வாழ்க்கை துணை, பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், நண்பர்கள், நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயம், இவர்களால நிறைய செலவு ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கான பொருளாதாரத்தை பதினொன்னுல இருக்கிற இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் நமக்கு கொடுத்துரும். அதனால கவலைப்பட வேண்டாம். எனவே தனலாபம், பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இது பாசிட்டிவா தான் இருக்கு. பெருசா எதுவும் குறையா தெரியல. அடுத்தது குடும்ப வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். ராகுவோட போய் சுக்கிரன் இணைகிறாரு. குடும்பத்துல சில குழப்ப அமைப்புகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு. பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை. கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். ராசிநாதன் ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. குடும்பத்துல ஏற்படக்கூடிய அந்த குழப்ப அமைப்புகளுக்கு ஒரு நிவர்த்தியை நீங்களே தேடிடுவீங்க. அந்த அளவுக்கு ராசிநாதன் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்காரு. இருப்பினும் இந்த மாதத்துல பேச்சு வார்த்தைகள் நிதானமா இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல குடும்பத்துல பெண்கள், அத்தை சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய அத்தை அதாவது அப்பாவோட தங்கச்சி அல்லது அக்கா இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா சோ அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். உங்களுடைய அத்தை, அதே போல திருமணமாகியிருந்தா வாழ்க்கை துணை, இவர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் குடும்பத்துல சற்று கவனமா இருக்கணும். குடும்பத்துல பொதுவா பெண்கள் இருக்காங்கன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கவனமா இருந்துக்கணும். அதிகமா பெண்களோட வாக்குவாதம் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சற்று பராமரிப்பு தேவை. செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. சோ அது நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். கோபத்தை அதிகமா தூண்டும். செவ்வாய் உச்சமாயிட்டாரு. செவ்வாயுடைய பார்வை வந்து பார்த்தோம்னா ராசி மேல விழும், நான்காம் பார்வை. எனவே கோபத்தை அதிகப்படுத்தும், கோபத்தை தூண்டும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க வாயை புடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நல்ல வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருக்கணும். கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். எனவே குடும்ப வாழ்க்கை, குடும்பம் சார்ந்த வகையில சற்று கவனமா செயல்படுறது சிறப்பு. அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல முதல் பதிமூன்று நாட்கள் ஃபேவரா இருக்கு. முதல் பதிமூணு நாள்ல திருமண முயற்சிகளை வச்சுக்கோங்க. திருமண முயற்சிகளை சுப செய்தி கிடைக்கும். அதுலயும் உங்களுக்கு பதினொன்னு பன்னெண்டு சந்திராஷ்டம தினமா போயிடும். முதல் பத்து நாள்ல திருமண முயற்சிகளை சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். திருமண முயற்சிகளை செய்யலாம். ஸோ அதுக்கு பாசிட்டிவா இருக்கு. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சியில சில தடை அமைப்பு, தாமத அமைப்பு வெளிப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா ராகுவோட போய் சுக்கிரன் இணைஞ்சிருவாரு. ஏழாம் அதிபதியாகிய சுக்கிரன் ராகுவோட போய் இணைகிறாரு. அது வந்து அந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில சில குழப்ப அமைப்புகளையும் தடை அமைப்புகளையும் கொடுக்கும். அது ஆனா குறிப்பிட்ட காலத்துக்கு தான், பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ராகுவோட ரொம்ப க்ளோஸா நெருங்கும் போது மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும், அப்புறம் அது சரியாயிடும். அதனால கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பத்து நாட்கள்ல உங்களுடைய திருமண முயற்சிகளை வச்சுக்கலாம். ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்க அதிகபட்சமா வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா முதல் பத்து நாள்ல எந்த பிரச்சனையும் இல்லை. முதல் பத்து நாள் உங்களுக்கு சூப்பர் பாசிட்டிவா இருக்கு. திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு, ஆறுதல் இதெல்லாம் முதல் பத்து நாள்ல கிடைக்கும். பத்தாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட என்டையர் விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை, அவர் கூட அந்த பேச்சுவார்த்தை பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். டக்குன்னு கோவம் வந்து வார்த்தையை விட்டுருவீங்க, அதனால அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே போல இந்த மாதத்துல அவங்களுடைய மன ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா வாழ்க்கை துணையுடைய மன ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு அதிகபட்சமா வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் ராகு இணையக்கூடாது. ஏழாம் அதிபதி ராகுவோட போய் இணையிற அமைப்பு ஒரு மாதிரி மன பாதிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும், குறிப்பா வாழ்க்கை துணைக்கு. எனவே வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் வந்து பத்தாம் தேதிக்கு பிறகு சற்று கவனமா இருக்கிறது சிறப்பு. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. சூப்பர் பாசிட்டிவா சொல்ல முடியல. சற்று கவனம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்து போறது இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மந்த்தை இன்னும் நம்ம சூப்பர் பாசிட்டிவா மாத்திக்க முடியும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் அந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது முதல் பத்து நாள் நமக்கு வந்து எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. முதல் பத்து நாள் நமக்கு சூப்பர் பாசிட்டிவா தான் இருக்கு. ஏன்னா வந்து ஐந்து கூடைய சூரியன் நமக்கு பத்தாம் இடத்துல தான் இருக்காரு. சனியோட வீடா இருந்தாலும் பத்தாம் இடத்துல தான் இருக்காரு. ஆனா கரெக்டா பதினான்காம் தேதி பதினோராம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சியாகி ராகுவோடு இணைவார். இது கொஞ்சம் குற்றம். எனவே குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல முதல் பத்து நாட்களுக்குள்ள சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி முதல் பத்து நாட்களுக்குள்ள கிடைக்கும். சோ பத்தாம் தேதிக்கு பிறகு சின்ன சின்ன தடை அமைப்பு, குழப்ப அமைப்பு இருக்கும். அதே போல பிரெக்னன்சியா இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாதத்துல பிரெக்னன்சியா இருக்கிறவங்க இந்த மாடிப்படி ஏறுறது இறங்குறது, உயரமான பகுதிக்கு ஏறுறது இறங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை சற்று கவனமா இருக்கணும். அதே போல நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. ராகுவோட சூரியன் இணையும் போது உஷ்ணத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதத்துல குளிர்ச்சியான ஆகாரங்கள் அதிகமா எடுத்துக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியா சாப்பிடுங்க. சோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் பாசிட்டிவான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல மருத்துவ பரிசோதனையோட மருத்துவருடைய ஆலோசனைப்படி செயல்படும் போது குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி மிக விரைவாக கிடைக்கும். சோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த மாதத்துல நிறைய பேர் வந்து மெடிக்கல் செக்அப்லாம் போவாங்க. குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்களும் சரி, அல்லது பிரெக்னன்சியா இருக்கிறவங்களும் சரி, மருத்துவருடைய பரிசோதனை, மருத்துவ ஆலோசனை இதெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி முதல் பத்து நாள் எதுவும் பெருசா ட்ரபிள் இல்லை. முதல் பத்து நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இருந்த கவலை, குழப்பம்லாம் ஓரளவுக்கு குறையும். ஆனா பத்தாம் தேதிக்கு பிறகு பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போய்க்கணும் பிள்ளைகளோட. அடிக்கடி பிள்ளைகளோட கருத்து போராட்டம் வர மாதிரி ஃபீல் ஆகும். அதே போல பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல பத்தாம் தேதிக்கு பிறகு சற்று கவனம் செலுத்துகிறது நல்லது. குருவுடைய பார்வையில தான் வந்து பதினோராம் இடம் இருக்கு. அதனால அது பெருசா எதுவும் கெடுத்துறாது. இருப்பினும் சற்று கவனமா இருக்கிறது சிறப்பு. சின்ன சின்ன மன உளைச்சல் பிள்ளைகளால் அப்படி மேலோட்டமா வந்துட்டு போகும். அதனால உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. எனவே இந்த மாதத்துல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவருடைய தேக ஆரோக்கியம், உறவு நிலையில சற்று கவனம் தேவை. கொஞ்சம் அனுசரிச்சு போயிட்டாலே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும்.
அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் இயங்குது, பதினோராம் இடம் இயங்குது. கல்விக்காக வெளியிடம் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். கல்வி சார்ந்த வகையில ஒரு மாதிரி குழப்ப அமைப்புகள் தென்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகுதான் என்னதான் குழப்ப நிலை ஏற்பட்டாலும் ஒரு தெளிவான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைச்சிடும். அதை பிடிச்சிட்டு அழகா பயணிச்சு போயிடுவீங்க. ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். இந்த மாதத்துல கல்வி சார்ந்த வகையில முதல் இருபத்தி மூணு நாள் உங்களுக்கு எதுவும் பெருசா பிரச்சனையா இருக்காது. இருப்பினும் ஓவரா யோசிக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ரொம்ப யோசிக்கிறது, ஒரு ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப பயப்படுறது, ஸோ அதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஏற்றம் நிறைந்த ஒரு மாதம் தான். ராகுவோட போய் புதன், சுக்கிரன், சூரியன் இதெல்லாம் இணையறதுனால கொஞ்சம் தடுமாற்ற தன்மையை கொடுக்கும். ஆனா அது பதினோராம் இடமா இருக்கிறதுனால, மேலும் குருவுடைய பார்வை அந்த பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி பதட்டமா போற மாதிரி இருந்தாலும் அப்படியே அதை சமாளிச்சு அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போயிடுவீங்க. அதுலயும் நம்மளுடைய ராசிநாதன் முதல் இருபத்தி மூணு நாள் நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்காரு. அதுல எதுவும் நமக்கு பெருசா குழப்பமா இல்லை. இந்த february மந்த் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. கல்விக்கு ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமா தான் இருக்கு. அதிகமான சிந்தனை குழப்பத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ரொம்ப உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்கு, ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னாக்கா எந்த துறை சார்ந்து உங்களுக்கு குழப்பமா இருக்கோ அந்த துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்டா ஒரு அட்வைஸ் வாங்கி செயல்படுறது நல்லது. அடுத்தது பெண்கள், இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதிமூன்று நாட்கள் உங்களுக்கு எதுவும் பெருசா பிரச்சனை இல்லை. முதல் பதிமூணு நாள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு உடைய பேச்சுவார்த்தை, குடும்ப சூழ்நிலை, குடும்பம் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு மாட்டிக்க கூடாது. குடும்ப உறுப்பினர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். குடும்பம் சார்ந்த கவலைகள் அல்லது வாழ்க்கை துணை சார்ந்த கவலைகள் இதெல்லாம் மேலோட்டமா வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வையில தான் மாத கிரகங்கள் எல்லாம் வருது. இருந்தாலும் ராகுவோட இணையும் போது ஒரு மாதிரி குழப்பம் பண்ணும். குடும்பத்துல ஒரு மாதிரி அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படியே மேலோட்டமா நிலவுற மாதிரி ஃபீல் ஆகும். ரொம்ப பரபரப்பா போயிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கோப உணர்வு அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து ராசியை வந்து செவ்வாய் பாத்துடுறாரு. எனவே கோப உணர்வு அதிகமாகும். உச்ச செவ்வாய் அதுவும் பாக்குறதுனால டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவோம். யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டா டக்குன்னு கோவம் வந்துடும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதிமூணு நாள் ஃபேவரா இருக்கு. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதானம், கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும். அவசர முடிவு, அவசர மாற்றம், ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அடுத்தது தேக ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது செவ்வாய் வந்து ஒரு இருபத்தி மூன்று நாட்கள் நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்காரு. அல்ல தேக ஆரோக்கியத்துல பெரிய அளவுல எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாது. ஹெல்த் ரீதியா எதுவும் பெரிய அளவுல எதுவும் ட்ரபிள் தெரியல. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடைய கால் பகுதிகளில் சற்று கவனமா இருக்கணும். கால் பகுதிகளில் ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். அதே போல வயிறு சம்பந்தமான உபாதைகள் மேலோட்டமா வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். மேலும் ஓவரா யோசிக்கிறது, அதிகமா கோவப்படுறது, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த மாதத்துல டக்குன்னு கோவம் வரும், அதுதான் நான் பெரிய மைனஸா பாக்குறேன். ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா இந்த பிளட் ப்ரெஷர் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வந்து பார்த்தோன்னா இந்த ரத்த கொதிப்புன்னு சொல்லுவோம், அந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே மேலோட்டமா வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஸோ இது மட்டும் தான் அந்த மாதத்துல லைட்டா ட்ரபிளா தெரியுது. மற்ற விஷயங்கள் எதுவும் பெருசா குழப்பப்படுற மாதிரி தெரியல. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா மெடிடேஷன் பண்ணிக்கோங்க. தெய்வ வழிபாட்டோட நாட்களை கடக்கிறது நல்லது. ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, ஏழரை சனில விரை சனி போயிட்டு இருக்கு. மன ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடருங்க. ஓவரா யோசிக்கிறது, ஓவரா சிந்திக்கிறது, தேவையில்லாத விஷயத்தை நினைச்சு பயப்படுறது, கவலைப்படுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதத்துல மனதை தெளிவுபடுத்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே போல தினமும் காலையில ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு அந்த நாளை தொடங்குங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். தினமும் ஒரு பத்து நிமிடம் தியானத்தை செய்து உங்களுடைய நாட்களை தொடங்குறது உங்களுக்கு ஒரு மன அமைதியோட ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பதினோராம் தேதியும் பன்னிரெண்டாம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. எனவே இந்த தினங்கள்ல, அதாவது பதினொன்னு பன்னிரெண்டு இந்த தினங்கள்ல முக்கிய முடிவு, முக்கிய மாற்றம், புதிய முயற்சி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த வண்டி வாகனத்துல பயணிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா போயிட்டு வரணும். மன சஞ்சலங்கள் இந்த நேரத்துல வந்துட்டு போகலாம். எனவே பதினொன்னு பன்னெண்டு இந்த டயத்துல கொஞ்சம் உங்களுடைய மன ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கிறது சிறப்பு. ஓவராலா இந்த பிப்ரவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் ராகுவோட போய் மாத கிரகங்கள்லாம் இணையறதுனால கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும், லைட்டா டிஸ்டர்ப் பண்ணும். ஆனா அது பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. முதல் இருபத்தி மூணு நாள் நம்முடைய ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால எல்லாத்தையும் எளிமையா சமாளிச்சிடுவோம். கோப உணர்வுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க. தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு வரலாம். டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது இன்னும் ஒரு சூப்பர் பாசிட்டிவான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வெரி லிமிடெட் டைம், So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.